ஒரே ஒரு உத்தரவு மூலம் இந்தியாவை சீண்டி பார்க்கும் Pakistan இன் பயங்கரவாத அமைப்புகளுக்கு செக் வைத்துள்ளார் america அதிபர் donald trump. அதோடு donald trump போட்ட உத்தரவின் பின்னணியில் உள்ள திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. america அதிபரானது முதல் donald trump அடுத்தடுத்து அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். வரி விதிப்பு, america வில் சட்டவிரோதமாக உள்ளவர்களை சொந்த நாட்டுக்கு கடத்துவது உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் america அரசு சார்பில் USAID எனப்படும் சர்வதேச மேம்பாட்டுக்கான america நிறுவனம் வழியாக பிற நாடுகளில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்த USAID என்பது அரசு ஏஜென்சியாக இருந்தாலும் சுதந்திரமான அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. america மக்களின் வரி பணங்கள் பிற நாடுகளின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு இந்த அமைப்பின் மூலமாகத்தான் நிதி வழங்கப்பட்டு வந்தது. கடந்த 2023 மட்டுமே 4 லட்சம் கோடிக்கும் அதிகமான நிதி உதவியை america வழங்கியது. இதனை donald trump விரும்பாத நிலையில் அந்த அமைப்பு சார்பில் மேற்கொள்ளப்படும் பணி மற்றும் நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறார் donald trump. இந்த உத்தரவால் Pakistan, வங்கதேசம், இந்தியாவின் பல்வேறு அமைப்புகளுக்கும் கூட கிடைக்கும் நிதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு கவலையான விஷயம் என்னவென்றால், ட்ரம்பின் நடவடிக்கையால் இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தியும் கிடைத்திருக்கிறது. அதாவது இந்தியாவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் Pakistan இன் பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் தொய்பாவுக்கு நிதி என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. Pakistan இல் ஃபாலாஸ் இ இன்சானியாத் என்ற ஒரு அறக்கட்டளை உள்ளது. அறக்கட்டளை என்று பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட உண்மையில் அது ஒரு அறக்கட்டளை கிடையாது. லஷ்கர் தொய்பா பயங்கரவாத அமைப்பு உருவாக்கிய இந்த நிறுவனம் அறக்கட்டளை என்ற பெயரில் கள்ளத்தனமாக நிதியை பெற்று அதை லஷ்கர் தொய்பா பயங்கரவாத அமைப்புக்கு கொடுத்து வந்தது. இது பற்றி அறியாத USAID இந்த அமைப்புக்கு ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் நிதி கொடுத்து வந்தது. Pakistan இல் இருந்தபடியே இந்தியாவுக்கு எதிராக தீவிரமாக செயல்படும் பயங்கரவாத அமைப்புகளில் முதலில் இருப்பது லஷ்கர் தொய்பா தான். காஷ்மீரில் நடக்கும் பயங்கரவாத தாக்குதல்களில் பெரும்பாலானவற்றை முன்னின்று நடத்துவதும் இந்த அமைப்பில் இருக்கும் பயங்கரவாதிகள்தான். 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி உலகையே உலுக்கிய மும்பை அட்டாக்கை நடத்தி அப்பாவி மக்கள் 166 பேரை கொன்று குவித்ததும் இதே பயங்கரவாதிகள்தான். கொல்லப்பட்டவர்களில் 6 அமெரிக்கர்களும் அடங்குவர். இதனால் india மட்டுமின்றி america வும் லஷ்கர் தொய்பாவை சர்வதேச பயங்கரவாத அமைப்பு என்று ஏற்கனவே அறிவித்துள்ளது. இருப்பினும் கூட லஷ்கர் தொய்பா அமைப்பின் அறக்கட்டளை என்று தெரியாமல் அந்த அறக்கட்டளைக்கு USAID ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி கொடுத்து தாராளம் காட்டியது. இதற்கு இரண்டு முக்கிய காரணம். ஒன்று, லஷ்கர் தொய்பா நேரடியாக நிதியை வாங்காமல் கள்ளத்தனமாக துவங்கிய அறக்கட்டளை மூலமாக நிதியை வசூலித்தது. இன்னொன்று, USAID நிறுவனம் america அரசாங்கத்தின் ஒரு பகுதி என்றாலும் கூட சுதந்திரமான அமைப்பு. இதனால் USAID செயல்பாட்டில் பிற துறை தலையீடு செய்ய முடியாது.
இதனால் யாருக்கு நிதி வழங்குகிறார்கள் என்ற தகவல் அமெரிக்க அரசிடம் இல்லை. இதனை சாதகமாக பயன்படுத்தி லஷ்கர் இ தொய்பா அமைப்பினர் அமெரிக்காவிடமிருந்து நிதியை வாங்கியுள்ளனர். ஆனால் donald trump அரசின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்ற அமெரிக்காவின் செயல்திறன் துறை தலைவர் எலான் மஸ்க் எல்லா முறைகேடுகளையும் கண்டுபிடித்துவிட்டார். ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் கோடி ரூபாய் அமெரிக்க பணம் USAID மூலமாக முறைகேடாக வழங்கப்படுகிறது என்றும், குற்றவாளிகள், பயங்கரவாதிகளுக்கு கூட பெருமளவு நிதி போகிறது என்றும் ட்ரம்பிடம் நேரடியாகவே கோர்த்து விட்டுவிட்டார். இதனால் கண் சிவந்த donald trump ஒரே கையெழுத்தில் USAID சார்பில் மேற்கொள்ளப்படும் திட்டம் மற்றும் வழங்கப்படும் நிதியை உடனடியாக நிறுத்தி அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த USAID நிதி உதவி நிறுத்தப்பட்டதன் மூலமாக தற்போது உண்மையிலேயே செயல்படும் அறக்கட்டளை மற்றும் தனியார் தொண்டு நிறுவனங்களும் கூட பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் சில மாதங்கள் கழித்து USAID சார்பில் மேற்கொண்ட பணியை அமெரிக்க வெளியுறவுத்துறை தொடங்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் அமெரிக்க மக்களின் வரிப்பணத்திலிருந்து உலக நாடுகளுக்கு செய்யப்படும் உதவியில் சர்வதேச நிதி முறைப்படுத்தப்படும். பயங்கரவாதிகள், குற்ற பின்னணி உள்ள அமைப்புகள் இனி இதன் மூலம் பலன் பெற முடியாது என்பதையும் கவனிக்க வேண்டும்.